பொம்மி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். சித்தார்த்துக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சுத்தமாக தெரியவே இல்லை. அந்த இடத்துல என்னடா அது நம்மளை சுற்றி இவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கே, இது எல்லாத்துக்கும் காரணம் யாரு தான்? நம்மளை வந்து சதி திட்டம் போட்டு நம்மளை பழி வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டான். எனக்கு தெரிஞ்சு அவன் மாப்பிள்ளையாக இருக்கக்கூட வாய்ப்பு இல்லை, யாராக இருப்பான் ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிக்கும் போதே ராணி வந்து கேட்குறாங்க, மல்லிகா வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா, நீ எதுக்கு வந்து மாப்பிள்ளை மேலே வந்து பசுபதி மேலே வந்து உனக்கு ஏதாவது கோவமா? ராணி ஃபஸ்ட்டு நீ ஆரம்பத்தில் சொல்லுவ, அதை யாருமே நம்பலை, ஏன் நான் கூட நம்பலை. ஏன்னா அது எல்லாம் இப்போ என்ன ஏதுன்னு என்னால் தெள்ள தெளிவாக புரிஞ்சிக்க முடியுது. இப்போ என்ன ஒரு சில விஷயத்தில் வச்சு மடக்கணும்னு பார்க்குறாங்க, அதுக்கேற்ற மாதிரியே வந்து சூழ்நிலை எல்லாம் அமையுது. முதல்ல ஒன்று சொல்கிறேன், அவன் மாப்பிள்ளையே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்ன சொல்கிறீங்க, அவன் மாப்பிள்ளையே இல்லையா? நீ கூட என்னை நம்ப மாட்டேங்கிற. தாடிக்கார அப்படியெல்லாம் இல்லை, சுற்றி என்ன நடக்குதுங்கிறத பார்த்தா தான் வந்து எதுவாக இருந்தாலும் சொல்ல முடியும். இருந்தாலும் நீ சொல்கிறத என்னால் எப்படி நம்பாமல் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது, சரியா உனக்காக ஒன்று பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஒரு சாமியாரை வந்து கூப்பிட்றாங்க. அந்த இடத்துல ராணிக்கு வந்து ஏற்கனவே குறியெல்லாம் சொல்லி சோழியெல்லாம் உருட்டி பார்த்தாங்களே, அவங்கள வந்து கூப்பிட்றாங்க. அவங்கள போய் டேரெக்டாக வந்து பார்த்தா எல்லாமே தெரிஞ்சிருங்கிற மாதிரி சொன்னோன்னே, சித்தார்த்தை சுற்றி என்னென்னலாம் நடக்குது நீங்களே பாருங்கன்னு சொன்னோன்னே, சித்தார்த் என்னென்னமோ சொல்கிறாங்க பசுபதியை பற்றி அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து சோழியை வந்து உருட்டி பார்க்குறாங்க. சித்தார்த் சொல்கிறதெல்லாம் உண்மைமா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நீங்களாவது சொன்னீங்களே அப்படின்னு சொல்லும்போது, தம்பி உங்களை சுற்றி பிரச்சனை மேலே பிரச்சனை எல்லா பக்கமும் வந்துருச்சு, நீங்கள் எப்படி சமாளிக்க போகிறீங்கன்னு எனக்கு தெரியல. புதுசாக வந்து இன்னொரு ஒரு இதை வந்து இறக்கி விட்ருக்காங்க உங்களுக்காக அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அந்த பசுபதிக்குள்ளே இருக்கிற விஷயத்த வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னு வந்து ஆடி போயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம சித்தார்த்து. உடனே வந்து நாங்கள் ஏற்கனவே வந்து ஏகப்பட்ட பேரெல்லாம் பார்த்துட்டு தான் வந்திருக்கோம். ராணி இருக்காளே எனக்கு தெரியாமல் ஏகப்பட்ட விஷயத்தில் வந்து சாதிச்சிருக்கா. அப்படி இருக்கும்போது இது மட்டும் என்ன என்ன பண்ண போகுது? இத்தனை நாளாக நீங்கள் பார்த்த விஷயம்லாம் சாதாரணது, ஆனால் இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் வந்து லேசு பட்டத்தில் வந்து விடலாம் முடியாது. கொஞ்சம் உஷாராக இருக்கணும் வேணும். ஏன்னா ஜெயிக்கிறது வந்து எத்தனை வாட்டி வேணாலும் ஜெயிச்சிருக்கலாம், ஆனால் நீங்கள் ஒரு வாட்டி தோத்தாலும் அவ்வளோதான். அது உங்களுக்கு புரியுதா இல்லையா? ஏய் அலட்சியமாக நினைக்காத, இத்தனை நாளாக வந்து சாதிச்சிட்டோங்கிற மாதிரி மிதப்புலலாம் இருக்கக்கூடாது. இன்றைக்கி என்ன அதுதான் பேச்சு என்றைக்குமே அப்படின்னு சொல்லி ராணி வந்து தெளிவாக வந்து சொல்கிறாங்க. இல்லை ராணி, எப்போ பார்த்தாலும் நம்மளே வந்து பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்க, யாரை தான் அது அப்படின்னு சொல்லும்போது, அது வேறு யாரும் இல்லையா, பொம்மியை வந்து பழி வாங்கணும்னு நினச்சவங்க தான் நம்மளை வந்து இந்த மாதிரி பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்க, அவங்கள முதல்ல கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து நம்ம சித்தார்த் வந்து பேசுகிறாங்க. எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன், ஆனால் அந்த மாப்பிள்ளையை பற்றி எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஆமாம் நீங்கள் நினைக்கிறதெல்லாம் கரெக்டு தான், அந்த மாப்பிள்ளை கிட்ட தான் பிரச்சனையே இருக்குது, ஏன்னா அவர் தான் வந்து பழி வாங்கணும்னு நினைக்கிறாப்புலன்னு சொல்லி அந்த உண்மையும் சொல்கிறாங்க. அவங்க எதுக்கு எங்களை பழி வாங்கணும் ஒன்றும் புரியலையே, ஏன்னா அவர் உங்கள் வீட்டு மாப்பிள்ளையே கிடையாதுங்கிற மாதிரி ராணிக்கிட்டையும் நம்ம சித்தார்த்துக்கிட்டையும் வந்து அந்த சாமியார் வந்து மாஸ் பண்ணிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து ஒன்றுமே புரியல, என்ன சொல்கிறீங்க? அப்போனா நான் தான் சொன்னேனேம்மா, 2 நாள் முன்னாடி வந்து நீ என்னை பார்க்க வந்தியே, அப்போனா ராணி நான் கூட உன்னை கேட்டேன்ல, அப்போ இவரை தான் பார்க்க போனியா?
என்ன தெரியுமான்னு சொல்லி யாரோ ஒருத்தவங்க வீட்டு வாசலில் வந்து இருந்தாங்க. அப்புறம் அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு போனாங்களா, அந்த கதையெல்லாம் வந்து சொல்கிறாங்க. சொல்லி முடிச்சதுக்கப்புறம், சாமி நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்த வந்து ராணிக்கிட்ட இதுலேருந்தே மறைக்கிறீங்கன்னு நல்லா தெள்ள தெளிவாக தெரியுது. உங்களால் சோழியை போட்டு உருட்டுனதுக்கப்புறமேட்டுக்கு நான் சொல்கிறதெல்லாம் உண்மை. அதுக்கப்புறம் இவ்வளோ பெரிய பிரச்சனை சொல்லியிருக்கீங்கன்னா நிச்சயம் இந்த பிரச்சனை எல்லாமே வந்து உங்களுக்கு ஆரம்பத்திலேயே தெரிஞ்சிருக்கும். கரெக்டாக? ஆமாம்மா எனக்கு தெரிஞ்சிச்சு, இல்லைன்னு சொல்லவே இல்லை. அதை எப்படிப்பா என்னால் சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னோன்னே வந்து நாங்கள் தான் சொல்லியிருக்கோம்ல, இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் பார்த்துருக்கோம். அதுவே சமாளித்தப்ப இதையும் வந்து கடவுள் மேலே பாரத்தை போட்டு எங்களால் சமாளிக்க முடியும்னு நாங்கள் நம்புகிறோம். தயவு செஞ்சு என்ன பிரச்சனை வரும்னு முன்கூட்டியே சொன்னால் மட்டும்தானே எங்களால் அடுத்தது வந்து யோசிக்க முடியும். சரிப்பா, இவ்வளோ தூரம் சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு நான் சொல்கிறேன், சித்ராவுக்கு தான் பிரச்சனை வரப்போகுது. சித்ரானா வேறு யாரும் இல்லை, பொம்மியோட அவங்களுக்கு தான் வந்து இது மாதிரிலாம் ஆக போகுதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து தூக்கி வாரி போட்டது இவங்க எல்லாருக்கும். என்னப்பா அது நம்மளை சுற்றி சுற்றியே வந்துக்கிட்டு இருக்காங்க, யாரு தான் அவங்க, முதல்ல இவங்க எல்லாத்துக்கும் வந்து நான் முற்றுப்புள்ளி வைக்காமல் விட மாட்டேன்னு சொல்லி சித்தார்த் வந்து வானத்துக்கு பூமிக்கு குதிக்கிறாங்க. வரட்டும், எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் ராணி அப்படின்னு சொல்கிறாங்க சித்தார்த்.